வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வேலிருக்க பயமே சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிவன்மலை கோவிலில் அங்கு வைத்துள்ள ஆண்டவன் உத்தரவு போட்டியால் பல்வேறு காலங்களில் பல்வேறு அதிசயங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு. அந்த வகையில் தற்போது வைத்துள்ள பொருளால் இனி வருகின்ற காலங்களில் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைப்போது, உங்களுக்கான சாதகமான பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரர்கள் பொதுவாகவே உங்கள் வாழ்க்கையில் நற்பலன்களை அதிக பெற நினைச்சிங்கன்னா வருடத்திற்கு நீங்கள் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகமும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வில் ஏற்றமிகு பலன்களை நீங்கள் பெற்றிடலாங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திரு நகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மீனராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி தரும். நீங்கள் சனி பகவானின் மீனராசியில் சஞ்சரிக்கும் போது சனி பகவானை வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. சனி பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் சனி பகவானுக்குரிய பரிகாரங்களை செய்வது நல்ல பலனை தேடித்தரும். அதிபதி குரு பகவானாக இருப்பதால் குரு பகவானை வழிபடுவதோ மீன ராசிக்காரர்கள் தொடர்ந்து நற்பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதிர்ஷ்ட தரக்கூடிய உங்களுக்கான நிறங்கள் பார்த்தீங்கன்னா கடல் பச்சை மற்றும் நீலம்தான். இந்த நிறங்களை நீங்கள் சங்குகள், ஆடைகள், பிற பொருட்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. மீனராசிக்காரர்கள் பவளக்கல் மோதிரம் அணிவதால் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படுங்க. மீனராசிக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டம், ரேவதி கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன், குரு பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய்னு கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனிங்க, ராகுன்னு கிரகங்கள் வலம் வரப்போகுது. 2/7/25 அன்று பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து சனி வக்ரம் பெற ஆரம்பிக்குது. 3/7/25 அன்று பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் புதன் வக்ரம் பெற ஆரம்பிக்குது. 17/7/25 அன்று பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 17/7/25 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 26/7/25 அன்று பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. கடைசியாக 29/7/25 அன்று பார்த்தீங்கன்னா ரணருகர் ஏகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் கலசர ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த கிரகநிலை மாற்றங்களால் இந்த மாதத்தை பொறுத்தவரை கேத்திர ஸ்தானங்கள் மிக பலமாக இருப்பதால் இதுவரை உங்கள் மனதை வாட்டி வந்த சிக்கல்கள் தீர்ந்துடுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக மாறப்போகுது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் முன்னேற்றத்திற்குண்டான பாதைகளை வகுக்க போறீங்க. காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். செய்யும் முயற்சிகளை தடை வந்தாலும் அதனை முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு என்பதை உணர போறீங்க. தம்பதிகளிடையே அன்பு அதிகரிக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் உடனே நிறைவேறாமல் போகலாம். எனினும் முயற்சிகளை தொடர்ந்து செய்வது ரொம்பவே நல்லது. உத்தியோகம் பார்ப்பவங்களுக்கு தொடர்ந்து சற்று சீரத்தை எடுத்து உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவு இனி கிடைத்திடுங்க. கலைத்துறையினருக்கு பணவரவு சீரான நிலையில இருக்க போகுது. அதிக சீரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காம போகலாம். அரசியல்வாதிகளுக்கு அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாக பிறக்க போகுது. வழக்கில் நீங்கள் வெற்றி, நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. செல்வம், உரிமை, அதிகாரம்னு கிடைக்க போகுதுங்க. மாணவர்கள் தீவிர முயற்சி எடுக்க போறீங்க. உடல்நலனை பொறுத்தவரை வயிறு உபாதைகள் வந்து மறையும். ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை தற்போது ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் பிறந்திருக்கு. ஜூலை 15ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15 வரை இந்த ஆடி மாதத்தில் மீன ராசிக்காரருக்கு நிகழக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன, கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தில் சனி வக்கர கதியில் இயங்குகிறாரு. ஜூலை 12 முதல் நவம்பர் 27 வரை தேதி வரை சனி வக்கர கதியில் இயங்க போகிறாருங்க. கும்பம் வீட்டில் ராகு குருவின் பார்வை இருக்க போகுது. சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. 24ஆம் தேதிக்கு பிறகுதான் குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்ய போறாரு. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 1ஆம் தேதி கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. இந்த இடத்துல புதனும் இருக்கிறாரு. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவுடன் இருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலன்கள் கிடைக்குதுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. மீனராசிக்காரர்கள் உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிறைய பாதிப்புகளை சந்தித்து வருவீங்க. சிவன் வழிபாடு செய்பவங்க பாதிப்பில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். இந்த ஆடி மாதத்துல 4 விதமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா. நிறைய பேர் வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்குவதற்கான யோகம் உண்டாக போகுது. கூடுதல் வருமானத்தை பெருக்கிக் கொள்வது, கடின உழைப்பால ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது. ராசிநாதனும் 3ஆம் அதிபதியுமாக 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால முயற்சிகள் அனைத்துமே வீடு சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் சுகம் சார்ந்து இருக்க போகுது. வண்டி வாகனம் சார்ந்த சிந்தனை உருவாகுங்க. வீட்டை மாற்றுவது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதுன்னு அம்மாவின் உடல்நிலை குறித்த சிந்தனையும் உங்களுடைய திறமை வெளிச்சத்திற்கு வராம சென்று விடுமோன்னு சிந்தனை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது.
முயற்சிகள் அனைத்துமே பலிக்கு காலகட்டம் தாங்க இருக்குது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைத்திடும். நிறைய பயணம் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். இடமாற்றம், வேலை மாற்றம்னு உத்தியோக மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெண் தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்திடுங்க. பெண்களினால் ஆதாயம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல காலகட்டமாகவும் இருக்க போகுதுங்க. பெண் குழந்தைகள் நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. சனி வக்கரமாகி 7ஆம் இடத்தை பார்ப்பதால துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏழரை நடந்து கொண்டிருப்பதால பேச்சில் மிகுந்த கவனம் தேவைங்க. அமைதியை கடைபிடிப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். மனம் தடுமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. தாயுடன் பேசும் வார்த்தையில கவனம் செலுத்துங்க. சகோதரர்களிடம் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்க. கடன், வம்பு, வழக்குல சிக்கிக்கொள்ளாமல் இருப்ப மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 6ஆம் வீட்டில் கேது அமர்வது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தடைகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் புதன் வீட்டுக்கு வரும்போது வருமானம் அதிகரித்திடுங்க. பணவரவு நன்றாக இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த மாதத்தில் அனைத்து விஷயங்களும் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. 20 முதல் 40 வயதுக்குட்பட்டவங்க வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்திடும். எதிர்பாலினத்தருடன் ஈர்ப்பு, ஆன்லைன் பண மோசடி போன்றவை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மிகுந்த கவனத்தோடு இருங்க. வேறு வேலை கிடைத்தால் மட்டும் வேலையை விடுங்க. இந்த சமயத்தில் 40 முதல் 60 வயதுக்கு உட்பட்டவங்க அனைத்து விஷயங்களும் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. வீட்டில் இழப்பு, ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பெரிதாக யோசிக்காமல் செயலில் கவனமாகவும் நிதானமாகவும் கடைபிடித்தாலே போதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிள்ளையாரை வழிபடுவதோ கற்பக விநாயகரை வழிபடுவதோ சிறந்தான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்துடுங்க. பிள்ளையார்பட்டி விநாயகர் படத்திற்கு தினந்தோறும் நீங்கள் காலையில் ஒரு முறை அகல் விளக்கேற்றி வழிபடுவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை குறைத்து யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம் பொறுத்தவரை இந்த மாதத்தில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திடுங்க. புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி தருவார். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. முன்னேற்றம் காணுவீங்க. உத்திராடத்தை நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் வியாபாரம் தொடர்பான பயணங்களை செல்ல நேரிடுங்க. தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவி உங்களுக்கு கிடைத்திடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை சுமை குறைய போகுது. முயற்சிகளை சாதகமான பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. கடினமான காரியங்களை திறமையாக செய்து முடிக்க போறீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ போகுது. பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க போகுது. குடும்பத்தினருக்காக பொறுப்புகளை வாங்குவீங்க.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. புதிய தொடர்புகள் மூலம் லாபம் உங்களுக்கு உண்டாகிடும். மன மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வியாழக்கிழமையில நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று குரு பகவானை வணங்கி விட்டு வர்றது பணவரவை ஏற்படுத்த தொடங்குங்க. மேலும் தொழில ஒரு நல்ல விதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மாதத்தை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான தினங்களாக 20, 21 அமைய போகுது. சந்திராஷ்டம தினங்களாக பார்த்தீங்கன்னா ஜூலை 4, 5, 6 அமைந்திருக்குங்க. ஒரு நல்ல வித பரிகாரமாக பார்த்தீங்கன்னா கோவில் சம்பந்தமான காரியங்களை உங்களால் முடிந்த அளவு சேவைகளை செய்திடுங்க. துறவிகளுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் வழங்குவது உங்களுக்கு இருக்கக்கூடிய குரு தோஷத்தை போக்கிடும். உங்கள் கைகளால் ஆழம் அரச மரங்களை வெட்டுவதை தவிர்த்திடுங்க. வருடத்துக்கு ஒரு முறையாவது வேதமறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகளை தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மீன ராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.